பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். Behinds everything short story சேனல்லேருந்து இது உங்கள் சாந்தா. புத்தி இருந்தால் எங்கிருந்தாலும் பிழைத்து கொள்ளலாம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அது உண்மையா பொய்யா என்பதை இக்கதையிலிருந்து நாம் பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். ஆந்திர மாநிலத்தில் உள்ள ஒரு சிற்றூரில் ஒரு ஏழை அந்தண குடும்பத்தில் பிறந்தார் தெனாலிராமன். தெனாலிராமன் இளமையிலேயே தன் தந்தையை இழந்தார். அதனால் அவரும் அவருடைய தாயாரும் தெனாலி என்னும் ஊரில் வசித்து வந்தனர். அவருடைய தாய்மாமன் ஆதரவில்தான் இருவரும் வாழ்ந்து வந்தார்கள். தெனாலிராமனுக்கு படிப்பு என்பது வேப்பங்காயாக கசந்தது. இருந்தாலும் தெனாலிராமன் புத்திசாலியானவர் மட்டுமல்லாது நகைச்சுவையாகவும் பேசக்கூடியவர். அவர் தந்தை இறந்ததால் தன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் தெனாலிராமனை காண ஒரு முனிவர் வந்தார். அவர் ராமனின் நிலையைக் கண்டு மிகவும் வருந்தினார். அதன் பிறகு சிந்தித்து ஒரு மந்திரத்தை தெனாலிராமனுக்கு கற்றுக் கொடுத்தார். அதன் பிறகு, தெனாலிராமா, இந்த மந்திரத்தை பக்தியுடன் ஜபித்தால் காளி பிரசன்னமாவாள் என்றார். அதை கேட்டதும் உடனே தெனாலிராமன் கோயிலுக்கு சென்று தன் கண்களை மூடி முனிவர் சொன்ன மந்திரத்தை ஜபிக்கத் தொடங்கினார். இரவு பகல் பாராமல் ஜபித்ததால் காளி உடனே அவன் முன் தோன்றினாள். உனக்கு என்ன வர வேண்டும் கேள் என்று கோபமாக கேட்டாள் காளி. அவளை வணங்கி எழுந்து ராமன் கைகளை கைதூப்பி தொழுதவாறே கேட்டான், தாயே, நான் வறுமையில் மிகவும் வாடுகிறேன். அது அகலும் வழியும் நல்லறிவும் தர வேண்டுகிறேன் என்று கேட்டான் தெனாலிராமன். உடனே காளி, உனக்கு பேராசை போலிருக்கிறது, கல்வியும் வேண்டுமாம் செல்வமும் வேண்டுமாம் என்றாள். ஆம் தாயே, புகழின் உச்சிக்கு செல்ல கல்வியும் வறுமை நீங்குவதற்கு பொருளும் வேண்டுமல்லவா? இரண்டையும் தந்து அருள் புரிய வேண்டும் தாயே என்றான் தெனாலிராமன். பிறகு காளி இரண்டு கிண்ணங்கள் உள்ள பாத்திரத்தை எடுத்து வந்தாள். அந்த இரண்டு கிண்ணங்களிலும் பால் இருந்தது. ராமா, இந்த இரண்டு கிண்ணங்களில் உள்ள பாலும் மிகவும் விசேஷமானது. இதில் உனக்கு எந்த கிண்ணத்தில் உள்ள பால் வேண்டுமோ அந்த கிண்ணத்தில் உள்ள பால் மட்டும் நீ அருந்தினால் போதும். இரண்டு பாத்திரத்தில் உள்ள பாலையும் நீ அருந்தக்கூடாது என்று கூறினாள். இதை கேட்ட தெனா தெனாலிராமனுக்கு ஒரே சந்தேகம். தாயே, நான் இரண்டு வரங்களையும் தானே உங்களிடம் கேட்டேன். இதில் எந்த பாத்திரத்தை நான் அருந்துவது என்று எனக்கு தெரியவில்லையே என்று அவன் கூறினான்.
சிறிது நேரம் சிந்தித்துவிட்டு இடதுபுறத்திலிருந்து கிண்ணத்தில் உள்ள பாலை எடுத்து வலதுபுறத்தில் உள்ள கிண்ணத்தில் ஊற்றி அதை ஓர் கிண்ணமாக மாற்றி அந்த கிண்ணத்தில் உள்ள பாலை அவன் குடித்து விட்டான். காளி திகைத்து நின்றாள். உன்னை ஒரு கிண்ணத்தில் உள்ள பாலை மட்டும்தானே குடிக்க சொன்னேன் என்றாள் காளி. ஆம் தாயே, நீங்கள் என்ன சொன்னீர்களோ அவ்வாறே நான் செய்தேன் என்றான் தெனாலிராமன். உன்னை ஏன் கலக்க செய்தாய்? ஒரு கிண்ணத்தில் உள்ள பாலை ஏன் மற்றொரு கிண்ணத்தில் கலந்தாய் என்று காளி கேட்டாள். நீங்கள் கலக்கக்கூடாது என்று சொல்லவில்லையே என்று காளியையே திரும்ப சொன்னான் தெனாலிராமன். இதை கேட்டதும் காளி மிகவும் மகிழ்ந்து மனம் இறங்கி தெனாலிராமனுக்கு வரம் கொடுத்தாள். நீ புலவர் என்பதை விட விகடகவி என்னும் பெயர் உனக்கு சேர்ந்து நீ புகழின் உச்சிக்கு செல்வாய், உனக்கு பொருளும் வந்து சேரும் என்று அருள் வாக்கு கூறிவிட்டு காளி மறைந்து விட்டாள். விகடகவி என்பதை இடபுறமிருந்து வலப்புறமாகவும் வடபுறமிருந்து இடப்புறமாகவும் பார்த்தாலும் விகடகவி என்பதையே பொருள் வரும் என்பதை அறிந்து தெனாலிராமன் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். இக்கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், மதியால் எதையும் வெல்லலாம். புத்தி உள்ளவர்கள் எங்கு சென்றாலும் தன் திறமையினால் எந்த சூழ்நிலையையும் தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளும் வல்லமை பெற்றவர்கள் என்பதை இக்கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷன் வரணும்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த நல்ல வீடியோவில் உங்களிடமிருந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாந்தா. நன்றி, வணக்கம்.